விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகையினால் பணம் பற்றிய கவலையின்றி விளையாட்டில் முழு கவனம் செலுத்த முடிவதாக தமிழ்நாடு அரசுக்கு வீரர் வீராங்கனைகள் நன்றி தெரிவித்துள்ளனர். பல ஆண்டுகளாக விளையாடி வரும் வீரர்களுக்கு தற்போது அரசு ஊக்கத்தொகை தருவதன் மூலம் தங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நைன்டீன் இயர்ஸாக டென்னிஸ் விளையாடிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த கேஷ் அவார்டு கிடச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சர் இன்னும் எனக்கு இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் நிறையா ஜெயிச்சு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நிறையா ஒரு மோட்டிவேஷன் நிறைய கொடுத்த மாதிரி இருக்குது. எல்லா பிளேயர்ஸ்க்கும் இப்போ கொடுத்தது எல்லா பிளேயர்ஸ்க்குமே ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது.
நான் ரோலர் ஹாக்கி ரெப்ரசன்ட் பண்ணி போனேன் தமிழ்நாடுவா தமிழ்நாடு டீமுக்காக. ஸோ இந்த ஹை கேஷ் இன்சென்டிவ்ல வந்து கொடுக்குற அமௌண்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் மறுபடியும் இந்த கேமில் வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணலாம், மறுபடியும் இந்த கேமில் நிறைய இன்னும் மேலே மேலே இந்தியா டீமுக்கு ஆடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப thanks Tamil Nadu கவர்மெண்ட்க்கும் sports Minsiter Udhayanidhi Stalin அவர்களுக்கும்.
எங்கள் கேம் வந்து அவ்வளோவா யாருக்கும் தெரியாது. ரோலர் ஹாக்கி கேம், எங்கள் கேம் பேர் ரோலர் ஹாக்கி. ஸ்பீட் இருக்குது, ஆர்டிஸ்டிக் இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த கேம்ஸ்லாம் தெரியும். எங்கள் கேம் வந்து அவ்வளோ பாப்புலரும் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோம். அண்ட் இந்த கேஷ் அவார்ட் கொடுத்தனால இந்த கேமும் இந்த கேம்லேயும் ஷைன் ஆகலாம்னு சொல்லிட்டு என்கரேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ கவர்மெண்ட்டுக்கும் Udhayanidhi Stalin Sir-க்கு ரொம்ப thank you.
நான் ரொம்ப வருஷமாக இந்த ஸ்போர்ட்டில் இருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி இப்போ கொஞ்ச நாளாக தான் ஹை கேஷ் இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கேன். என்னை கண்டிப்பாக இன்னும் ஹையர் லெவலில் ஸ்கேட் பண்ணுறதுக்கும் ட்ரைனிங் எல்லாத்துக்குமே இந்த ஹை கேஷ் இன்சென்டிவ் வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. நிறையா ஆத்லீட்ஸும் இப்போது மோஸ்ட்டாக ஸ்கூல் காலேஜ் முடித்தோடனே ஸ்போர்ட்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரி ஹை கேஷ் இன்சென்டிவ் கவர்மெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுனால நிறைய பேர் ஸ்போர்ட்டை கண்டினியூ பண்ண முடியும்.
ஸோ ஒரு பக்கம் இந்த எக்யூப்மெண்ட்டுக்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது கேஷ், இன்னொரு பக்கம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் நிறையா வருஷம் நிறையா இந்தியன் டீமுக்காக மெடல் வாங்கணுன்ற ஒரு என்கரேஜ்மெண்ட் கிடைக்குது. So it's useful for us.